கெட்ட காலம் நல்ல காலமாக கேட்பது கிடைக்க நாளை தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேரத்திலேயோ அல்லது இரவு உறங்க போறதுக்கு முன்னாடியோ ஓம் காலகாலாய வித்மகே காலபைரவாய தீமகி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இது காலபைரவரின் மூல மந்திரம். உங்களோட எல்லா விதமான கெட்ட காலங்களும் காணாமல் போய் நல்ல காலம் பெருக நாளை 51 முறை ஜபம் செய்யுங்கள், 11 முறை எழுதுங்கள். பைரவரின் சூட்சமமான வாகனமான நாய்க்கு உணவு அளியுங்கள். நிச்சயமாய் ஒரு அற்புதம் ஏற்படும். ஏற்பட வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் செப்டம்பர் 22 முதல் ஸ்ரீ விஜயீபவ என்கின்ற 9 நாள் நவராத்திரி ஸ்பெஷல் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. குறுகிய கட்டணத்தில் லிமிடெட் சீட்ஸ் இருக்கு. புக் பண்ணுங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில்.